ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் நான் பிஸ்கெட் ரெசிபிலாம் எப்படி பண்ணுறேன்றதை உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். நான் எல்லாத்தையுமே நான் வந்து ஹோல்சேலில் மார்க்கெட்டில் நான் வாங்கிட்டு வந்துட்டு அதை வந்து சுத்தம் பண்ணி அதுக்கப்புறம் நல்லா காய வச்சு மிஷினில் கொடுத்து தான் நான் அரைச்சிக்குவேன். கோதுமை மாவு கூட நான் வந்துட்டு நான் பல்க் குவான்டிட்டி வாங்கி அதை வந்து நான் வந்து மிஷினில் கொடுத்து நல்லா பவுடராக அரைச்சி அதை சலித்து நான் பாக்ஸில் வந்து ஏர்டைட்டான பாக்ஸில் ஸ்டோர் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமா நம்மள்ட்ட பட்டர் கீயுமே நான் வந்து தயாரிக்கிற இடத்துலேருந்தே நான் நேரடியாக வாங்கிட்டு வந்து தான் நான் பட்டர் கீ எல்லாமே ரெடி பண்ணிகிட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட பிஸ்கெட் வந்து எப்போதுமே நல்லா கிறிஸ்பியாக 1 மந்த்துக்கு நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து அஃபோர்டபுளான ப்ரைஸில் தான் கொடுத்துட்ருக்கேன். உங்களுக்கு வேணும்னா நான் வந்து நம்பர் வந்து கொடுக்குறேன், நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லைன்னா இன்ஸ்டாகிராமில் டிஎம் பண்ணுங்கள். எல்லா பிஸ்கெட்டுமே 100 கிராம்லேருந்தே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா எனக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு எல்லா டீட்டெயில்ஸுமே சென்ட் பண்ணுறேன். இதே மாதிரி நம்ம சாக்லேட் கேக்கு, டீ கேக்கு எல்லாமே நம்ம பண்ணிகிட்ருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு எது வேணுனாலும் நீங்கள் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு அதுக்குரிய ரிப்ளை பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.